ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நைட்டி கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வந்து வீட்லேயே வாங்கிட்டு வந்து சேல் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். டூ டுவெண்ட்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. எல்லா கலெக்ஷனும் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். வேகமாக பார்த்துடலாம் வாங்க. பாருங்க, இது வந்து பியூர் காட்டன். இது வந்து டூ டுவெண்ட்டி டிசைனும் இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. இது ஒரு டிசைனுங்க. இதெல்லாம் டூ டுவெண்ட்டி நைட்டி தான் பாருங்கள். இது ஒரு டிசைனு, இது ஒரு நைட்டி, இது ஒரு கலெக்ஷன் நைட்டி. ஜிப்பு வச்ச மாடல். இந்த நைட்டி வந்து டாப் டிசைன் டிசைன் மாடல். இது இதுவும் இதுவும் டாப் டிசைன் மாடல் பாருங்க. இது வந்து காலர் நைட்டி, காலர் வித் ஜிப்போட வரும். ஜிப் நைட்டி இது. இது டாப் மாடல். இதுவும் டாப் மாடலுங்க. பாருங்க, பிரிச்சு காமிக்கிறேன். நைட்டி பாருங்க, எவ்வளோ நல்லா வளர்த்துக்கு இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது. காட்டன் நைட்டி. இது வந்து டூ டுவெண்ட்டி. இதோட ப்ரைஸ் வந்து டூ. இந்த நைட்டி இது ஜிப்பு ஜிப் மாடல். இது டாப் மாடல். இது டாப் மாடல். இது வந்து டாப் மாடல். இது எக்ஸல் மாடல். இது ஜிப்பு வச்ச நைட்டிங்க பாருங்க. இது ஒரு மாடல். இது டாப் மாடல். ஃபுல்லு நைட்டி ஜிப்போட ஜிப்போட இருக்கு. இது ஒரு மாடல். இது ஒரு மாடல். இது ஜிப்பு வச்ச நைட்டி, ஃப்ரில் மாடல், ஜிப்பு வச்சது. இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் மாடல், ஜிப்பு வச்ச நைட்டி மாடல். இது இது ஒரு மாடல். இப்போ வந்து நம்ம லோ ப்ரைஸ்ல இருந்து பார்த்துட்டோம். அடுத்தது வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கிற நைட்டிங்கெலாம் காமிக்கிறேன் பாருங்கள். நைட்டி இது வந்து காலர் நைட்டிங்க, காலர் ஜிப் வச்சது. இது ஒரு நைட்டி. இதுவும் collar nighty zip with zip வச்சதோட. எல்லாம் நைட்டி ஹண்ட்ரட் தாங்க. நைட்டி கலெக்ஷன் பாருங்க. இது காலர் வித் ஜிப் வச்சது. இதுவும் இதுவும் காலர் நைட்டி வித் ஜிப் வச்சதோட. இது double X L collar collar with zip வச்சதோட. இந்த நைட்டி வந்து டைட்டானிக் மாடலுங்க. இதுவும் த்ரீ ஹண்ட்ரட் தான். இது வந்து டாப் மாடல். இது ஜிப்பு வச்ச நைட்டி. இதுவும் இதுவும் ஜிப் வச்சது தான். இது வந்து டைட்டானிக் மாடல். இது வந்து டாப் மாடல். இது வந்து த்ரீ ஃபிஃப்டி. இது பாருங்க, இது ஜிப் வச்ச மாடல். இது த்ரீ ஃபிஃப்டி. இது வந்து mixed nighty, half and half வருங்க. இது ஜிப் வச்சது. இது ஒரு நைட்டி பிரிச்சு காமிக்கிறேன்.
மாடல் பாருங்க, இது ஒரு மாடல். இது வந்து மிக்சிங் மிக்சிங் நைட்டி. இந்த நைட்டியில் எல்லா நைட்டிலையுமே வந்து ஓவர்லாக் வித் பாக்கெட்டோட வந்துடும். இது வந்து எலாஸ்டிக் மாடல், சைடு வித் பாக்கெட்டோட வந்துடும். இது பாருங்க, இது டாப் மாடல். இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். இது எல்லா நைட்டியுமே ப்ரீமியம் குவாலிட்டி. இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். ஆஃபுங்க, சைடு பாக்கெட்டோட வந்துடும். எல்லா நைட்டுமே ஓவர்லாக் பண்ணியிருக்கு. ஒரு மாடல். இது பாருங்க, நிறைய கலெக்ஷன் இருக்குது. இது வந்து டை அண்ட் டை. இது வந்து batik cotton tie and dye model. காட்டுற டைம் இல்லை, அதனால பாருங்க. இது ஒரு மாடல், இது எலாஸ்டிக். இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குங்க. இது ஆஃப் அண்ட் ஆஃப். இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். இதையும் பிரிச்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த நைட்டி, இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். இன்றைக்கி கலெக்ஷன் பார்த்தாச்சுங்க. வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணி பேசலாம். எல்லாமே சூப்பர் கலெக்ஷனுங்க. எல்லா நைட்டியும் ஓவர்லாக் பண்ணியிருக்கு. கலர் ஃபேட் ஆகாது, சாயம் போகாது, நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி நைட்டிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல்லாக நான் வீடியோ போடுறதுக்கு நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.